வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் கமலா தொலைக்காட்சியின் செய்திகளுக்காக பிரபாவதி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் தலைப்புச் செய்தியை பார்க்கலாம். பீகார் தேர்தல் வெற்றி புதுச்சேரியில் எதிரொலிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியில்தான் உள்ளதாக முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். வீடுகளை இழந்து 8 மாதங்களாக சாலையோரம் வசிக்கும் பொதுமக்கள் குடும்பத்தினரோடு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரிக்கு ஆரஞ்சு அலர்ட் அவசியமின்றி பொதுமக்கள் வெளியே வரவேண்டாம் என மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தல். இனி விரிவான செய்திகள். லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பாகமுடையான்பட் ஜீவானந்தபுரம் பகுதிகளில் புதுவை அரசு சார்பில் வழங்கப்படும் இலவச அரிசியினை காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் துவக்கி வைத்தார்.
லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பாக்கமுடையான்பட்டு, ஜீவானந்தபுரம் பகுதிகளில் புதுவை அரசின் சார்பில் வழங்கப்படும் இலவச அரிசி விநியோகிக்கப்பட்டது. இதனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவருமான வைத்தியநாதன் பொதுமக்களுக்கு வழங்கி துவக்கி வைத்தார். தொகுதி மக்கள் சட்டமன்ற உறுப்பினருக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியின் போது காங்கிரஸ் நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
பீகார் தேர்தல் வெற்றி புதுச்சேரியில் எதிரொலிக்கும் என்றும் தற்பொழுது வரை தேசிய ஜனநாயக கூட்டணிதான் உள்ளதாகவும் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார்.
புதுச்சேரியில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டமன்றத்தில் கொடுத்த அனைத்து வாக்குறுதிகளையும் இந்த அரசு நிறைவேற்றும், குறிப்பாக மாணவர்களுக்கான அனைத்து திட்டங்களும் நிறைவேற்றப்படும் என்றார். கடந்த 2 ஆண்டுகளாக விடுபட்ட பள்ளி மாணவர்கள் உட்பட 15,700 மாணவர்களுக்கு 15 நாட்களுக்குள் வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். பீகார் வெற்றி மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்றும் 2026 நிச்சயம் அந்த வெற்றி புதுச்சேரியில் எதிரொலிக்கும் என்றும் தெரிவித்தார். தற்போது வரை தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் உள்ளோம் என்றும் மற்றவற்றை தேர்தல் நேரங்களில் பார்க்கலாம் என்றும் தெரிவித்த முதலமைச்சர் ரங்கசாமி, மாநில அந்தஸ்து கோரிக்கையை தொடர்ந்து மத்திய அரசிடம் வலியுறுத்துவோம் என்றார். அமைச்சர் ஜான்குமாருக்கு விரைவில் இலாக்கா ஒதுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் பாஜகவுடன் எந்த கருத்து வேறுபாடும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் உட்பட சிலர் கட்சி தொடங்கியுள்ளது குறித்த கேள்விக்கு பதிலளித்த முதலமைச்சர் ரங்கசாமி, யார் கட்சி துவங்கினாலும் வரவேற்போம், அவர்கள் எந்த தொகுதியில் வேண்டுமானாலும் பணிகள் செய்யலாம், மற்றவற்றை மக்கள்தான் முடிவு செய்வர் என்றார். அரசு மீது குற்றச்சாட்டு கூறுபவர்களுக்கு எப்போது பதில் சொல்ல வேண்டுமோ அப்போது பதில் சொல்வேன் என்றார்.
நேரம் சமயம் வரும்போது அவர்களுக்கு பதிலளிக்கப்படும் என்றார். இலவச கோதுமை ஓரிரு வாரத்தில் கொடுக்கப்படும் என்றும், மஞ்சள் அட்டை குடும்ப தலைவிக்கு வழங்கப்படுவதாக அறிவித்த 1000 ரூபாய் விரைவில் வழங்கப்படும் என்றும் குறிப்பிட்டார். 100 நாள் வேலை திட்ட பணிகளின் வேலை நாள் எண்ணிக்கை அதிகரிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். பருவமழையை எதிர்கொள்ள அனைத்து துறைகளும் தயார் நிலையில் உள்ளது என்றும், காவல்துறை உதவி ஆய்வாளர்களுக்கான தேர்வு விரைவில் நடத்தப்படும் என்றும், அரசின் காலி பணியிடங்கள் நியாயமான மற்றும் தகுதியின் அடிப்படையில் நிரப்பப்பட்டு வருவதாகவும் முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்தார்.
அனைத்தையும் செயல்படுத்தி வருகின்ற ஒரு அரசு. அதில் மாணவர்களுக்கான திட்டங்கள், இந்த மாணவர்களுக்கான திட்டங்களை அரசு சிறந்த முறையில் விரைவாக செயல்படுத்தும். லேப்டாப் மாணவருக்கு அறிவித்த முன்பு ஓராண்டு கொடுக்கப்பட வேண்டிய லேப்டாப் மற்றும் அதற்கு முன்பு ஓராண்டு கொடுக்கப்பட வேண்டிய லேப்டாப், 2 வருடங்களுக்கான லேப்டாப் இன்னும் இந்த குறிப்பாக இன்னும் ஒரு 15-20 நாட்களுக்காக வழங்கப்படும். 15,700 பேருக்கு இந்த லேப்டாப் வழங்கப்படும் இந்த 2 ஆண்டுகளுக்கு. இப்போ என்டிஏ கூட்டணி தான் பேசிட்டு உட்காந்துருக்கிறோம்.
அவர் தான் வேட்பாளர். இல்ல இல்ல, நீங்க அந்த 2026ல அந்த கூட்டணியில தான் இருப்பீங்களா?
என்டிஏ அரசு தானே இது. என்டிஏ அரசு தான் வந்து அதுதான் பதில் சொல்லிட்டு இருக்கிறான். தேசிய ஜனநாயக கூட்டணி செயல்படுத்துறது எப்படி இருக்குது என்பதை பற்றி தான் பேசி செயல்படுத்திட்டு இருக்கோம்.
இல்ல, நேத்து கூட ஒரு மீட்டிங்.
வருவோம்.
புதுச்சேரியில் வீடுகளை இழந்து 8 மாதங்களாக சாலையோரம் வசித்து வரும் பொதுமக்கள் இலவச மனைப்பட்டா கேட்டு குடும்பத்தினரோடு பாய் தலையணையுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட செட்டிக்குளம் பகுதியில் சாலையோரத்தில் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வந்த நிலையில் அரியாங்குப்பத்தில் இருந்து வீராம்பட்டினம் வரை சாலை மேம்பாட்டு பணிக்காக சாலையோரம் வசித்து வந்தவர்களின் வீடுகள் JCB மூலம் அகற்றப்பட்டது. வீடுகள் இடிக்கப்பட்டு 8 மாதங்கள் ஆகியும் இதுவரை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாற்று இடம் வழங்கப்படாததால் இடிக்கப்பட்ட இடத்திலேயே குடிசைகள் அமைத்து வசித்து வருகின்றனர். மேலும் காற்று மழை என்று கடுமையான சிரமத்திற்கு ஆளான அவர்கள் இலவச மனைப்பட்டா வழங்க கோரி பல கட்ட போராட்டங்களை நடத்தினர். ஆனால் இதுவரை அரசு அதனை கண்டுகொள்ளவில்லை. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்கள் இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டி குடும்பத்தினரோடு பாய், படுக்கை, தலையணையுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து இலவச மனைப்பட்டா வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த கோரிமேடு காவல்துறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். இதனால் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தலையில் அடித்துக் கொண்டு கதறி அழுததால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
இதுக்கு மேல என்னங்க இருக்குது? வழக்கு போட்டீங்க, சிறையில் அடைச்சிட்டீங்க, ஊட்ட அடிச்சிட்டீங்க, ஜாமான் திரும்பி போட்டீங்க. இதுக்கு மேல எங்களுக்கு என்ன இருக்குது வாழ்த்துக்கு? இன்னைக்கு 8 மாசமா நடுத்தர இருக்கிறோம். குடியுரிமை எல்லாத்தையும் படிச்சுட்டு கேட்டா நீங்க மிரட்டுவீங்க, கைது பண்ணுவீங்க. நியாயத்தை கேட்க கூடாதா? ஏன் ஒரு நிமிஷம் அதிகாரி வந்து ஆய்வு பண்ணாங்களா கேட்கறேன். உங்க இடமா ரோட்ல கூத்துட்டு கூட்டம் அடிப்பீங்களா? ஒரு திருமண மண்டபத்துக்கு ரெஸ்ட் இருக்கும், அது தவறான முறையில உரிமை கொடுத்துட்டு வீட்டை அடிச்சுட்டு இன்னும் உங்க இடமான்னு கேட்கறாரு பிருத்திவி அவருக்கு. அவருக்கு தான் போர்ஜரி பண்ணி ஒரு பத்திரம் பதிவு பண்ணாரு.
என்னங்க அர்த்தம்? அப்ப நியாயத்தை யாரும் கேட்க கூடாதா? இதுதான் சமூக ஆர்வலர் கொடுக்குற பாதுகாப்பான்னு கேட்கறேன். சமூக ஆர்வலர் கொடுக்குற பாதுகாப்பு இதுதானே கேட்கறேன். அப்ப அரசு அதிகாரி எந்த தவறு செஞ்சாலும் நாங்க கேட்கக்கூடாதா? அப்ப எங்கள் உரிமையை கேட்கக்கூடாதா? நீங்க என்ன சர்வ அதிகாரி ஓரமா இருக்கிறோம், யாருக்கா இடையூறு பண்ணணுமா? இது எட்டு போட்டா இருக்கிற துணியை இதான் எங்களுக்கு கொடுத்தது சார். என்னங்க சார் அதிகாரம் மாட்டேங்கிறா சார்? நாங்க நியாயத்தை கேட்கறோம் சார். ஏப்பா நியாயத்தை கேட்டா அரெஸ்ட் பண்ணுவாங்கப்பா. நியாயத்தை கேட்டா அரெஸ்ட் பண்ணுவாங்கப்பா. எல்லாம் வண்டி யாரும் ஏப்பா நியாயத்தை கேட்டா இதை வந்து சர்வாதிகாரம் என்ன பண்றாங்க? நியாயத்தை கேட்டா அரெஸ்ட் பண்ணுவாங்களாமா?
புதுவைக்கு ஆரஞ்சு அலர்ட் விடுத்துள்ள நிலையில் அவசியம் இன்றி பொதுமக்கள் வெளியே வர வேண்டாம் என மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அறிவித்துள்ளார்.
புதுச்சேரி மாவட்ட பேரிடர் மேலாண்மை ஆணைய தலைவரும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தற்போது நிலவி வரும் வடகிழக்கு பருவ காலத்தின் தொடர்ச்சியாக இந்திய வானிலை ஆய்வு மையம் 15ஆம் தேதி வங்காள விரிகுடா கடற்பரப்பின் மீது காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளது என்றும், அதனால் 16, 17ஆம் தேதிகளில் கன மற்றும் அதி கனமழை பெய்யக்கூடும் என்றும், காற்று மணிக்கு 55 கிலோமீட்டர் வரை வீசக்கூடும் என்றும், புதுச்சேரி பகுதிக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்துள்ளது என்றும், எனவே பொதுமக்கள் அனைவரும் மிக பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையுடனும் இருக்கும்படியும், தேவை இருந்தால் மட்டுமே வெளியே வர வேண்டும் என்றும், இல்லையெனில் வெளியே வர வேண்டாம் என்றும், மேலும் அரசு அறிவித்துள்ள வழிகாட்டுதல்களை பின்பற்றுவதுடன் வதந்திகளை நம்பாமல் அரசு அளிக்கும் செய்திகளை மட்டுமே பின்பற்றுமாறு கேட்டுக் கொள்ளப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். பொதுமக்கள் பேரிடர் தொடர்பான தங்களது புகார்களுக்கு இலவச அழைப்பு எண்களான 1077, 1070, 112 அல்லது 9488981070 என்கிற எண்ணில் வாட்ஸ்அப் தகவல் ஆகியவற்றின் வழியாக தெரிவிக்கலாம் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
பசுபதீஸ்வரர் கோவில் உண்டியலை திருடிய 5 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
திருப்பட்டினம் பகுதி பசுபதீஸ்வரர் கோவிலில் கடந்த அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி இரவு உண்டியல் திருடு போனது. இதுகுறித்து கோவில் நிர்வாகத்தினர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். உண்டியலில் சுமார் 15,000 ரூபாய் ரொக்கம் மற்றும் 9,500 ரூபாய் மதிப்புள்ள உண்டியல் திருடு போனதாக தெரிவித்திருந்தனர். காவல் ஆய்வாளர் மரிய கிறிஸ்டின் பால், உதவி ஆய்வாளர் முருகன் ஆகியோர் கோவிலுக்கு சென்று பார்வையிட்டு கைரேகை நிபுணர் மூலம் பதிவுகளை சேகரித்து அங்கிருந்த கண்காணிப்பு கேமராக்களின் பதிவுகளை சேகரித்தனர். தனிப்படை அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்தனர். இந்த நிலையில் நாகப்பட்டினத்தை சேர்ந்த ராகேஷ், முரளி ஆகியோரை கடந்த 8ஆம் தேதி கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். வழக்கில் தொடர்புடையதை ஒப்புக்கொண்ட அவர்களிடம் நடத்திய விசாரணையின் அடிப்படையில் அதே பகுதியைச் சேர்ந்த இளையராஜா, முரளிதரன், முஷரப் ஆகிய மூவரை வெள்ளிக்கிழமை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து உண்டியல் மற்றும் 12,450 ரூபாய் ரொக்கம், 3 இருசக்கர வாகனங்கள், 4 கைபேசிகளை பறிமுதல் செய்தனர்.
புதுச்சேரியில் பூக்களின் விலை உயர்ந்துள்ளது. 1 கிலோ மல்லிகை பூ 1000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது.
புதுச்சேரி நேரு வீதி பெரிய மார்க்கெட்டில் வெளிமாநிலங்களில் இருந்தும் புதுவை சுற்றுவட்டார பகுதிகளில் விளைவிக்கப்படும் பூக்கள் விற்பனைக்கு கொண்டு வரப்படுகிறது. நாள்தோறும் பூக்களின் வரத்து தேவையை பொறுத்து விலை நிர்ணயம் செய்யப்படுவது வழக்கம். இந்த நிலையில் தற்போது வடகிழக்கு பருவமழை காரணமாக பூக்களின் வரத்து குறைந்துள்ளது. இதனால் புதுவை நேரு வீதியில் உள்ள பெரிய மார்க்கெட்டில் பூக்களின் விலை கிடுகிடுவென உயர்ந்துள்ளது. அதன்படி கடந்த வாரம் 300 ரூபாய்க்கு ஒரு கிலோ விற்பனை செய்யப்பட்ட மல்லிகை விலை தற்பொழுது உயர்ந்து கிலோ 1000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் மற்ற பூக்களின் விலையும் கணிசமாக உயர்ந்துள்ளது. இந்த நிலையில் கனகாம்பரம் 1000 ரூபாய், முல்லை 500 ரூபாய், அரளி 800 ரூபாய், ரோஜா 200 ரூபாய், சாமந்தி 200 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. தொடர்ந்து வரும் நாட்களில் பூக்கள் விலை இன்னும் உயர வாய்ப்புள்ளதாக வியாபாரிகள் தெரிவித்தனர்.
Bharata Kala Mandalam temple of music and dance பள்ளி சார்பில் பரதநாட்டிய சலங்கை பூஜை நடைபெற்றது.
Bharata Kalamandalam temple of music and dance புதுவையின் சிறந்த இசை மற்றும் நடன பள்ளிகளில் ஒன்று. இந்த பள்ளியில் வாய்ப்பாட்டு, பரதநாட்டியம், மிருதங்கம், நட்டுவாங்கம், கொன்னக்கோள் மற்றும் வீணை ஆகிய வகுப்புகள் பாரம்பரிய முறையில் தகுந்த ஆசிரியர்களை கொண்டு நடத்தப்பட்டு வருகிறது. இதில் பயில வரும் மாணவ மாணவிகளுக்கு சிறந்த முறையில் இந்த கலைகளை கற்றுக் கொடுத்து வருங்காலத்தில் சிறந்த கலைஞர்களாக உருவாக்குவதே இந்த பரத கலா மண்டலத்தின் முக்கிய நோக்கமாகும். இப்பள்ளியின் நிர்வாகிகளான கலைமாமணி பக்தன் மற்றும் விதுஷி ஸ்ரீமதி சாத்விகா, காயத்ரி ஆகிய மாணவிகளின் பரதநாட்டிய சலங்கை பூஜை விழா கம்பன் கலையரங்கத்தில் நடைபெற்றது. இந்த சலங்கை பூஜைக்கு சங்கர வித்யாலயா மேல்நிலைப் பள்ளி கிழக்கு கடற்கரை சாலை கிளையின் முதல்வராக பணிபுரிந்து வரும் ஸ்ரீமதி சுமித்ரா சீனிவாசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்தார்.
புதுவை கடலில் நிறுவப்பட்ட அதிநவீன மிதவை கருவியை தேசிய கடலோர ஆராய்ச்சி மையத்தினர் வெளியே எடுத்து சீரமைத்தனர்.
மத்திய அரசின் புவி அறிவியல் அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் தேசிய கடலோர ஆராய்ச்சி மையம் கடல் நீரின் தன்மையை அறியும் திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. அதன்படி புதுவையில் கடல் நீரின் தன்மையை அறிய கருவிகள் பொருத்திய மிதவையை புதுவை துறைமுகத்தில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் நிறுவப்பட்டுள்ளது. இந்த மிதவையில் உள்ள கருவி மூலம் புதுவை கடலோர பகுதி நீரின் தன்மையை கண்காணிக்கப்படும். இதனால் கடல் மாசுபடுவதற்கான காரணம், அதனை எவ்வாறு சரி செய்வது குறித்த தரவுகளை சேகரிக்க முடியும். மேலும் கடலோர சுற்றுலா வளர்ச்சி திட்டங்களுக்கு தகவல்களை பெற முடியும். இந்த மிதவை 3 மாதங்களுக்கு ஒருமுறை கடலிலிருந்து வெளியே எடுத்து அதில் நவீன கருவிகள் எப்படி உள்ளது என்று ஆய்வு செய்யப்படும். மிதவையில் ஏதேனும் பழுது ஏற்பட்டால் அது சரி செய்யப்படும். அதன்படி தேசிய கடலோர ஆராய்ச்சி மைய அதிகாரிகள் படகில் சென்று கடலில் நிறுவப்பட்ட மிதவையை எடுத்து கடற்கரைக்கு கொண்டு வந்தனர். மிதவைக்கு வர்ணம் அடித்து சேதமடைந்த பகுதியை சீரமைக்கப்பட்டு 2 தினங்களுக்கு பின்பு மீண்டும் கடலில் விடப்படும் என்று தெரிவித்தனர்.
ஏம்பலம் நத்தமேடு கிராமத்தில் ஸ்ரீ ஞான கணபதி ஆலயத்தில் 5ஆம் ஆண்டு படிபூஜை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்யூனை சார்ந்த ஏம்பலம் நத்தமேடு கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ ஞான கணபதி ஆலயம் உள்ளது. அதில் தர்மசாஸ்தா நூதன மண்டப பிரதிஷ்டை மற்றும் 5ஆம் ஆண்டு படிபூஜை விழா வெகு விமர்சையான முறையில் நடைபெற்றது. இதற்கு முன்பு காலையில் ஆலயத்தின் எதிரில் கோபூஜை, விநாயகர் வழிபாடு, கணபதி ஹோமம், ஸ்வயம்வர கால பார்வதி ஹோமம், சந்தான மகாலட்சுமி ஹோமம், சாஸ்தா மூலமந்திர ஹோமம், தொடர்ந்து மகா பூர்ணாகுதி தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 4 மணிக்கு மேல் 108 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து ஆலயத்தில் 18ஆம் படிபூஜையும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக ஏம்பலம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் கலந்து கொண்டு ஸ்ரீ ஞான கணபதி ஸ்ரீ ஐயப்பன் சுவாமிகளை தரிசனம் செய்தார். அவருக்கு கிராமத்தின் சார்பில் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. பிறகு அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை நத்தமேடு கிராமவாசிகள் மற்றும் ஐயப்ப பக்தர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், பெரியோர்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர்.
மணவெளி சட்டமன்ற தொகுதி இடையார்பாளையம் பகுதியில் சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது.
மணவெளி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை தலைவருமான செல்வம் பிறந்தநாள் விழா இடையார்பாளையம் கிராமத்தில் கொண்டாடப்பட்டது. இதில் சட்டப்பேரவை தலைவர் செல்வத்திற்கு மேலத்தாளங்கள் முழங்க வரவேற்பு வழங்கப்பட்டது. பிறகு அப்பகுதியில் உள்ள கோவிலில் பரிவட்டம் கட்டி பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்யப்பட்டது. பிறகு பிறந்தநாள் கேக் வெட்டியும் மாலை அணிவித்தும் அப்பகுதி மக்கள் சிறப்பு செய்தனர். தொடர்ந்து இடையார்பாளையம் முழுவதும் உள்ள பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் உணவுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் இடையார்பாளையம் கிராம பஞ்சாயத்தார், மாவட்ட மற்றும் தொகுதி பாஜக நிர்வாகிகள், இளைஞர்கள், பெண்கள் உள்ளிட்ட ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
ஏம்பலம் புதுக்கோட்டை கிராமத்தில் வடிகால் வாய்க்கால் புனரமைக்கும் பணிகள் மற்றும் சாலை அமைக்கும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்யூன் ஏம்பலம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புதுக்குப்பம் கிராமத்தில் தனிக்குப்பம் வடிகால் வாய்க்கால் குறுக்கே கோர்க்காடு வரத்து வாய்க்கால் சைபோன் புனரமைப்பு பணிக்காக பொதுப்பணித்துறையின் மூலம் 1,19,00,000 அரசாணை பெறப்பட்டு அதற்கான பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், கட்சி பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து நெட்டப்பாக்கம் கொம்யூன் பஞ்சாயத்தின் சார்பில் நிழற்குடை அமைக்கப்பட்டு அதனை சட்டமன்ற உறுப்பினர் திறந்து வைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக அர்ப்பணித்தார். நிகழ்ச்சியில் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து அப்பகுதியில் செம்பியபாளையம் கிராம பஞ்சாயத்திற்குட்பட்ட அம்மன் நகரில் 7,15,000 ரூபாய் மதிப்பீட்டில் சாலை அமைக்கும் பணிகளையும், மேலும் ஓம் சக்தி நகரில் சாலை அமைக்கும் பணிக்கு 11,93,000 ரூபாய் மதிப்பீட்டிலும் அரசாணை பெறப்பட்டு அதற்காக மொத்தம் 1,38,08,000 ரூபாய் மதிப்பீட்டில் புதுக்குப்பம் கிராமத்தில் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். இதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், கட்சி பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
அரியாங்குப்பம் ஐயப்பன் கோவிலில் கார்த்திகை மாதத்தை முன்னிட்டு ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து கொள்ளும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
கார்த்திகை மாதம் 1ஆம் தேதியான இன்று கேரள மாநிலத்தில் உள்ள ஐயப்பன் கோவிலுக்கு விரதம் இருந்து செல்லும் பக்தர்கள் மாலை அணிந்து கொள்ளும் நிகழ்ச்சி அரியாங்குப்பம் ஐயப்பன் கோவிலில் நடைபெற்றது. அதிகாலை 5 மணி அளவில் மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனை செய்யப்பட்டு விசேஷ அலங்காரத்தில் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி தொடங்கியது. சுமார் 4 மணி நேரமாக இடைவிடாது ஐயப்ப பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தியோடு மாலை அணிந்து கொண்டனர். இதில் அரியாங்குப்பம், தவளக்குப்பம் மற்றும் தமிழக பகுதியில் இருந்தும் 500க்கும் மேற்பட்ட ஐயப்ப பக்தர்கள் மூத்த குருசாமி செல்வம் தலைமையில் மாலை அணிந்து கொண்டனர். ஸ்ரீ ஐயப்பன் திருக்கோவில் அறங்காவலர் குழு, அரியாங்குப்பம் ஐயப்ப சேவா சங்கம், ஐயப்ப பக்தர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் இதற்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
நடிகர் அஜித் புதுச்சேரி மாநில தலைமை ரசிகர் மன்ற தலைவர் ஐயப்பன் பிறந்தநாளை ஒட்டி அன்னதானம் வழங்கப்பட்டது.
மறைந்த புதுச்சேரி மாநில நடிகர் அஜித் தலைமை ரசிகர் மன்ற தலைவர் ஐயப்பனின் பிறந்த தினத்தையொட்டி ரசிகர் மன்றத்தின் நிர்வாகிகள் மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் அன்னதானம் வழங்கினர். அதன் ஒரு பகுதியாக இருதய ஆண்டவர் ஆலயத்தில் நிர்வாகிகள் சிவா, ராஜ் முன்னிலையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் மனோஜ், ஆகாஷ் மற்றும் ரசிகர் மன்ற நிர்வாகிகள், ஐயப்பன் ஆதரவாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். பீகார் தேர்தல் வெற்றி புதுச்சேரியில் எதிரொலிக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணியில்தான் உள்ளதாக முதலமைச்சர் ரங்கசாமி தகவல். வீடுகளை இழந்து 8 மாதங்களாக சாலையோரம் வசிக்கும் பொதுமக்கள் குடும்பத்தினரோடு போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரிக்கு ஆரஞ்சு அலர்ட் அவசியமின்றி பொதுமக்கள் வெளியே வரவேண்டாம் என மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தல். இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சி சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.